Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க. இந்த மாசத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது. இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை 18 முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. எதுலையுமே லாபமான ராசி இந்த கும்பராசி சொல்றாங்க. ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இந்த கும்பராசி என்பவர்கள். இது உழைக்கக்கூடிய ராசி. என்ன கடுமையாக உழைக்கக்கூடிய ராசி, லாபத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த கும்பத்தை சொல்றாங்க. ஒரு விஷயம் பிடிவாதம் பண்ணிட்டா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையக்கூடிய கெப்பாசிட்டியும் கும்பராசி என்பவர்கள் நிறைவேற்ற இருக்கும். பிடிவாத குணமும் எந்த ஒரு விஷயம் டக்குன்னு அடையுங்கிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் கும்பத்துல பிறந்துட்டாவே. கொஞ்சம் எல்லாருமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசிங்க. அறிவுத்திறன் உங்களுக்கு சொல்ல வேணாம், எதுலையுமே யோசிக்காம பயங்கரமா செய்வாங்க, பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி கும்பத்துக்கிட்ட இருக்கும். அதோடைய உருவம் என்ன, கலசத்தை கொடுத்துருக்காங்களா, அந்த கலசம் எங்க இருக்கும், மதிப்பு மரியாதை உள்ள இடத்துல தான் இருக்கும். கலசத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது தெரியுங்களா? அவங்களுடைய இவ்வளவு மனசை எப்படி கெஸ் பண்ண முடியாது. ஒரு ரகசியத்தை சொல்லாதன்னா சொல்ல மாட்டாங்க. கரெக்டா மனசுக்குள்ள ரகசியத்தை வச்சுக்கூடிய கெப்பாசிட்டி கும்பத்துக்கிட்ட இருக்கும். ஆனா ஒரு காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. அதாங்க கும்பம். கும்பம் எதுலையுமே காரியத்துல கச்சிதமா இருப்பாங்க. ஒரு எதுலையுமே ஒரு தைரிய குணம், தன்மானம், ஒரு மதிப்பு மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கும்பத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? ஆரம்பத்தை தமிழ் மாதம் சித்திரை மாசம் உங்களுக்கு யோகமா அவயோகமா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொண்டு போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் கூடிய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. சுய ஜாதகத்துல திசா புத்தியை கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம் கும்பராசி என்பவர்கள். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரகம் இயங்குதுங்க. இப்ப நீங்க இதுல 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், 3ஆம் பாதம். இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரகங்கள் திசை நடத்தாது. நீங்க ஜாதகம் பார்க்கவும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இவர் படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு போவார், வெளியூர் போவார், இவருக்கு திருமணம் இத்தனை வயசுக்கு பண்ணணும், இது பண்ணா இத்தனை குழந்தை இருக்கும், ஏதாச்சும் சொல்லுவாங்க. ஜாதகத்துல உள்ள கிரக அமைப்பை வச்சு சொல்லுவாங்க. கிரக அமைப்பை வச்சுதான் சொல்ல முடியும். அந்த கிரகம் நல்லா இருக்கணும். நல்லா பாருங்க, திசை நடத்தக்கூடிய கிரகமும் நல்லா இருக்கணும், புத்தி நடத்தக்கூடிய கிரகமும் நல்லா இருக்கணும்.
திசை ஏதாச்சும் ஒரு கிரகம், உங்க 9 கிரகத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் நடத்திக்கிட்டே இருக்கும். அந்த கிரகம் நீங்க பிறக்கும்போது பலமா இருக்கணும். அப்பதான் இந்த கோச்சார ரெண்டு கிரகம் மேட்ச் பண்ணணும். நல்லா வருங்க. இப்ப சுத்தி வரக்கூடிய கிரகத்தையுமே நீங்க பிறக்கும்போது சுத்தி வரக்கூடிய கிரகத்தையுமே ரெண்டுமே சந்திக்கும். சந்திக்கும் போது அங்க நல்லதா இருந்தா இங்க நல்ல பலனை கொடுக்கும், அது கெட்டதா இருந்தா கெட்ட பலனை கொடுக்கும். அதனாலதான் ஜாதகத்துல தசாபதியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் பலனை எடுக்கணும். அதனாலதான் பொது பலனா கொண்டு போகணும்னு சொல்லி எல்லா வீடியோ தான் சொல்றேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா ஃபுல்லா இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு துல்லியமா கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை கம்பேர் பண்ணீங்க, இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மாசத்துல கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ஆசிரியர் சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது மீன ராசியில மூணாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான். மூன்றாம் பாவத்துல மேச ராசியில நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது ரிஷப ராசியில அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல 3 கிரக பயிற்சி இந்த மாசத்துல வருது பாருங்க. இந்த மாசத்துல 3 கிரக பயிற்சி வருது. அதாவது செவ்வாய் பகவான் 10ஆம் தேதி, சித்திரை மாசம் 10ஆம் தேதி உங்க ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் வந்து இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மீன ராசிக்கு. அடுத்து சுக்கிர பகவான் 11ஆம் தேதி, சித்திரை மாசம் 11ஆம் தேதி இரண்டாம் பாவத்திலிருந்து மூன்றாம் பாவத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு சூரியனை போய் உச்சமான சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் இணைகிறார். அடுத்து 18ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல குரு பகவான் போறார். மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுக்கு இந்த மாசத்துல 18ஆம் தேதி சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் இருக்கு உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துல. இது மிகப்பெரிய ஒரு பலம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு புதன் பகவான் கரெக்டா சித்திரை மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். 27ஆம் தேதி அவர் பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய நிலவரம். ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் உங்க ராசியிலே இருக்கிறார். உங்களுடைய ராசியிலே சனி பகவான் ஜென்ம சனியை நோக்கி நீங்க போறீங்க. ஜென்ம சனியை நோக்கி போறீங்க. உங்களுக்கு பாருங்க, 5ஆம் வீட்டதிபதி 8ஆம் வீட்டதிபதி போய் வக்ரமாகி உங்களுக்கு 2ஆம் பாவத்துல இருந்தார் புதன். அப்ப குழந்தைகளுக்கு செலவு, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு கலகங்கள், ஒரு இடமாற்றங்கள், ஒரு மன குழப்பங்கள், இது மாதிரி ஒரு சில தடைகளை பார்த்திருப்பாங்க இந்த கும்பராசி என்பவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வேற இரண்டாம் பாவத்துல ராகுங்க ஒரு ஆசையை காட்டி ஒரு ஏமாற்றத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்துரும். இந்த ஜென்ம சனி நடக்கும்போது யாருக்கு ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ, ஜாதக அமைப்புல சனி யோகமா இருந்தா சூப்பரான ஒரு யோகம் இப்ப கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த யோகம் பயங்கரமா இருக்கும். யார் ஜாதகத்துல சரியா இல்லையோ இந்த சனி பகவான் ஜென்ம சனி என்ன பண்ணா பணத்தை விரயம் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏதாச்சும் பொருளாதாரத்தை விரயம் பண்ணும், இல்ல உங்க பேச்சுகள் ஏதாச்சும் நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அது உங்களுக்கு ஆப்போசிட்டா வரும்.
தொழில ஒரு சேஞ்ச் இருக்காது. தொழில எந்த ஒரு மந்தமா ஒரு சோம்பேறியா உங்களை உட்கார வச்சுப்போம். நல்லா பாருங்க, சனி பகவான் உங்க மேல இப்ப இறங்குறாருன்னா சனி பகவான் ஜாதகம்னா ஒரு மந்தத்தன்மையை கொடுத்துருவார். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் மந்தமான தன்மை, உங்களுடைய மனைவி கிட்ட கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை, பணத்தை அதிகமா விரயம் பண்றது ஒரு விஷயத்துல பண்ணிட்டு பின்னாடி யோசிக்கக்கூடிய நிலவரம், பொருளாதார தடைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல ஜாமீன் போட்டு மாட்டிப்பது, இது மாதிரி நிறைய ஒரு நிகழ்வுல சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லாத அமைப்பா இருந்தால் இந்த ஜென்ம சனி பண்ணும். ஏன்னா ஜென்ம சனி போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க. இப்ப உங்களுடைய சிந்தனை எல்லாம் என்னமா ஓடும் மனசுல, நம்ம நாலு மாதிரி மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா இருக்கணும், நம்ம ஒரு லாபகரமா இருக்கணும், ஒரு லாபத்தை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், ஒரு அந்தஸ்து கௌரவத்தை பார்க்கணும், ஒரு ஆசை, நிறைய ஆசை மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தி நிறைய சிந்தனை மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் பார்த்துட்டு இந்த நேரத்துல உங்களுக்கு. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல போறாரு. அப்ப இந்த எண்ணம் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி, லாபத்தை பத்தி, வருமானத்தை பத்தி இந்த சிந்தனை நிறைய வரும். ஆனா என்னை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும் பார்த்துக்கோங்க. ஏன்னா முயற்சியில போய் இந்த குரு இருந்தாரு. இப்ப குரு 18ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு போறாருன்னா ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்ணுவார். உங்களை மாத்தக்கூடிய கெப்பாசிட்டி கண்டிப்பா வந்துடும். யாருக்கெல்லாம் ஏழரை சனி நல்லா இருந்தால், சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்தால் நல்ல யோகம். யாருக்கு சரியா இல்லையே நான் சொன்ன மாதிரி இந்த பலவீனத்தை பார்த்துருப்பாங்க, எடுத்து பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு சரியாக குடும்பத்துல ஒரு நிம்மதி, ஒரு தன்மை எல்லாமே தடைகளை பார்த்தாங்க இந்த கும்பராசிக்காரங்க. எல்லாம் நடந்துச்சு. ஒரு சரியான ஒரு அனுகூலம் இங்க இல்லை. ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம் இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். இந்த காலகட்டம் கொண்டு போயிருவா. இனிமே இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரையும் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு மாறுது பார்த்துக்கோங்க. நிறைய ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. இந்த சித்திரை மாசம் ஆரம்பமே பாருங்க, சூரியன் உங்களுக்கு உச்சமாறு 7ஆம் தேதி 3ஆம் இடத்துல உச்சமாகறாருங்க. எப்படிப்பட்ட இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்தாலும் சரி, சரி பண்ணி கொடுத்துருவார். வழக்குகள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருது. அது எப்படிப்பட்ட திருமணமா இருக்கட்டும், இல்ல இடமா இருக்கட்டும், பூமியா ஏதாச்சும் ஒரு இடம் டாக்குமெண்ட் வழக்கா இருந்தாலும் சரி, அது ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப நல்ல ஒரு முடிவுக்கு வந்துடும். அரசாங்கம் மூலமாக அரசாங்கம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்க போது. மாணவ மாணவிகள் கும்பராசி என்பதற்கு ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். இருந்துட்டா இப்ப அரசாங்க வேலை வருது. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த மைண்ட் செட்டு உங்களுக்குள்ள ஓடி இருக்கும். கண்டிப்பா கேட்டு பாருங்க, கும்பராசி இந்த மைண்ட் செட்ல இருப்பீங்க. நம்ம சொந்த காலில் நிக்கணும், சொந்த வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது எல்லா யோகமும் இப்ப கிடைச்சிரும் உங்களுக்கு சித்திரை மாசத்துல. 18ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். சித்திரை 18 அப்புறம் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இடத்தை மாத்துவீங்க, சேஞ்ச மாத்துவீங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ண போறீங்க. வேலை உத்தியோகம் மாறுவீங்க. வேலை உத்தியோகம் இடமாற்றம் உங்களுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. தொழிலே நல்ல லாபத்தை கொடுக்குறாரு.
தொழிலும் சூப்பரா இருக்கும். வேலை தொழில் ரெண்டுக்கும் கேரண்டி எழுதி கொடுக்கலாம். இனிமே அங்க பாதிப்பு இருக்காதுங்க. 4ஆம் இடத்து குரு, குருவுடைய பார்வை 8ஆம் இடம் 10ஆம் இடம். நல்லா பாருங்க, 8ஆம் இடம் 10ஆம் இடம் 12ஆம் பாவத்தை பார்க்கிறார். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய காலில், சாரி சூரியனுடைய காலில் போறாரு. அந்த சூரியன் உங்களுக்கு உச்சமாகி உட்கார்ந்துருக்காரு இந்த மாசத்துல. அப்ப ஏதாச்சும் நம்ம முயற்சி பண்ணி ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு நிச்சயம். அப்ப வேலை, உத்தியோகம், தொழில், இடமாற்றம் பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். திருமண பேச்சு கண்டிப்பா பேசுங்க. இப்ப பேசுங்க, வைகாசி மாதம் திருமணத்தை முடிச்சிடலாம். ஒரு அனுகூலமா கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணம் கண்டிப்பா சுபகாரியம் நடந்துரும். குழந்தை பாக்கியம், குடும்பத்துல மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். எங்கே போய் நீங்க கடன் கேட்டாலும் கடன் உதவி உடனே இனிமே கிடைக்கும். ஏதாச்சும் லோன் கேட்குறீங்கன்னா அந்த லோன் கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கு. தொழில ஒரு பெருசா ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் இந்த மாசத்துல கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேர் முயற்சி பண்ண முடியும். லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையாக வரும் இந்த மாசத்துல. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, commission agency, real estate business, மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே அனுகூலமா வெற்றியா வருது. இப்ப நட்சத்திரம் பார்த்தோம், அதோட முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரம். அவிட்டத்துல பிறந்தா ஒரு தைரியமான குணம் இருக்கும். இவங்க தைரியத்தை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே இனிமே உங்களுடைய சிந்தனை எல்லாமே பாருங்க, வீடு, இடம், குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தி நிறைய சிந்தனை மைண்டுக்குள்ள ஓடும் பாத்துக்கோங்க. இப்ப ஏதாச்சும் ஒரு பொருளோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும். அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இந்த டைம் இந்த மாசத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் கரெக்டா 10ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வரணும். 10ல இருந்து 18க்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ இடமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும். ஒரு இடமாற்றம் உங்களுக்கு வந்துடும் பாருங்க. ஒரு இடமாற்றம், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இதுல கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி பாருங்க, வெளி பயணங்கள், இடமாற்றம், வெளியூர், இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணிக்கலாம். தொழில் மாற்றம், வேலை மாற்றம் வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சுக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே பிரச்சனை இருக்காது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, மெயினாக அந்த மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற நபர்கள், கட்டிடத்துறை, நெருப்பு சம்மந்த வேலை பார்க்குறவங்க, இது எல்லாத்துக்குமே யோகம் சூப்பரா இருக்கும் இந்த மாசத்துல. அப்ப இந்த மாசம் எல்லாமே நல்ல ஒரு டைமிங் ஆரம்பமே அற்புதமா இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாம் ஒரு நட்சத்திர அதிபதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறனால இங்க குடும்பம், வருமானம், இன்கம், இது லாபம், இதை பத்தி உங்களுக்கு சிந்தனை ஓடும். இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பர் டைம். சதயத்துல பிறந்தவங்க எது எல்லாமே இனிமே எல்லாமே உங்களுக்கு வருமானத்தை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஓடும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி எல்லாமே நம்ம குடும்பத்தை எடுத்து நம்ம தான் பார்க்கணுங்கிறத ஒரு நல்ல சிந்தனை ஆற்றல் உங்களுக்கு வரப்போகுது. இப்ப நல்லா பாருங்க. இதுக்கு முன்னாடி உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, விரைய செலவு இது எல்லாமே பாத்தீங்கன்னா நீசமான புதனுடைய சாரத்துல போனாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தன்மை இல்லை, விரைய செலவு, வீண் விவாதம், வீண் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் பிரச்சனையை பார்த்திருப்பீங்க. அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப எப்படிப்பட்ட வழக்கு வந்து உங்களுக்கு அரசு மூலம் ஒரு அனுகூலமா இருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதும் தைரியம் எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அரசு மூலம் அனுகூலம் வரும். கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, அடுத்து கலை சம்பந்தப்பட்ட field, ITI field, electronic, real estate field, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரம் இந்த நேரம் பார்த்துக்குவோம். அடுத்து சதய நட்சத்திரத்துக்கு அப்புறம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. இந்த மாசத்துல 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சிறு இடம் மாற்றம் பண்ண போறீங்க. வீடு, இடம், பூமி, இடம் மாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசத்துல வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வருது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி ஒரு சுப செலவை நீங்க பண்ண போறீங்க குடும்பத்துல. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் எல்லாமே ஒரு பக்கம் வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா உங்களுக்கு வருது. நிறைய பயணங்கள் பண்ண போறீங்க. நல்ல ஒரு சிறு பயணம் பண்ணாலும் ஒரு வெற்றி பாதை உங்க பக்கம் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது இந்த மாசத்துல. வரக்கூடிய சித்திரை மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.